பல வருட மனவேதனை ஏமாற்றங்களுக்கு பிறகு வெற்றி கிடைத்துள்ளதாக பெங்களூரு அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி குறிப்பிட்டுள்ளார். 18 ஆண்டுகள் காத்திருக்க வைத்து விட்டாயே எனவும் அவர் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். IPL கோப்பையை வென்ற புகைப்படங்களை விராட் கோலி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். அதில் சாம்பியன் என்று ஆங்கிலத்தில் பொறிக்கப்பட்ட சிவப்பு நிற டி ஷர்ட் அணிந்து கோப்பையை பிடித்தபடி விராட் கோலி காட்சியளிக்கிறார். அந்த இன்ஸ்டா பதிவில் IPL கோப்பையே உன்னை கையில் ஏந்தி கொண்டாட என்னை 18 ஆண்டுகள் காத்திருக்க வைத்து விட்டாயே, இந்த சீசனை வாழ்நாளில் மறக்கவே மாட்டேன் என அவர் தெரிவித்துள்ளார். பல வருட மனவேதனைகள் ஏமாற்றங்களுக்கு பிறகு இந்த வெற்றி கிடைத்துள்ளதாக கூறியுள்ள விராட் கோலி, இது கடினமான நேரங்களில் தன்னோடு பயணித்த RCB ரசிகர்களுக்கானது என்று பதிவிட்டுள்ளார். பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. தலைநகர் தில்லியில் நடைபெறும் இக்கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்க உள்ளனர். ஜம்மு காஷ்மீரில் நடத்தப்பட்ட பகல்காம் பயங்கரவாத தாக்குதல், அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் பாகிஸ்தானில் பயங்கரவாத முகாம்களை ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் இந்திய ராணுவம் மிக துல்லியமாக தாக்கி அழித்த சம்பவம் ஆகியவற்றிற்கு பிறகு நடைபெறும் முதல் மத்திய அமைச்சரவை கூட்டம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. ரிசர்வ் வங்கியின் நாணய கொள்கை குழு கூட்டம் இன்று தொடங்கியுள்ளது. ரெப்போ வட்டி விகித குறைப்பு குறித்து இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா தலைமையில் நடைபெற்று வரும் இந்த கூட்டத்தின் முடிவு வரும் வெள்ளிக்கிழமையன்று அறிவிக்கப்படும். ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி 25 அல்லது 50 அடிப்படை புள்ளிகள் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவ்வாறு ரெப்போ வட்டி விகிதம் குறைக்கப்பட்டால் பல்வேறு வங்கிக் கடன்களுக்கான வட்டி விகிதமும் குறையும் என்பது குறிப்பிடத்தக்கது. முந்தைய இரண்டு நாணய கொள்கை கூட்டங்களில் ரிசர்வ் வங்கி ஏற்கனவே ரெப்போ விகிதத்தை 50 அடிப்படை புள்ளிகள் குறைத்து அதை 6% வைத்துள்ளது. பள்ளிகளில் தேவைப்பட்டால் முகக்கவசம் அணிவதற்கு உத்தரவிடப்படும் என மாநில பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். திருச்சி எடமலைப்பட்டி புதூர் பகுதியில் செயல்படும் மாநகராட்சி பள்ளிக்கு கட்டப்பட்டுள்ள புதிய கட்டடத்தை மாநில அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அன்பில் மகேஷ், தற்போது பரவும் கொரோனா வீரியம் இல்லாதது என்பதால் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை என்றார். இருப்பினும் கொரோனா பரவல் தொடர்பாக பள்ளிக் கல்வித்துறை சார்பாக அனைத்து தடுப்பு நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் அன்பில் மகேஷ் கூறினார். அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம் சென்னையில் இன்று நடைபெற்றது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அக்கட்சியின் தலைமை அலுவலகத்தில் எம்எல்ஏக்கள் கூட்டம் நடைபெற்றது. அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கான வியூகம் குறித்து விவாதிக்கப்பட்டது. 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்து களமிறங்குவது குறிப்பிடத்தக்கது.
திமுகவை வீழ்த்த அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஓரணியில் இணைய வேண்டும் என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அழைப்பு விடுத்துள்ளார். புதுக்கோட்டையில் நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள வந்த அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போது தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டிருப்பதாகவும் நவீன போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருப்பதாகவும் கூறினார். திமுகவிற்கு தோல்வி பயம் ஏற்பட்டிருப்பதாலேயே பாஜக அதிமுக கூட்டணி குறித்து விமர்சிப்பதாகவும் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
முகூர்த்தம், பக்ரீத் மற்றும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு நாளை முதல் 8ஆம் தேதி வரை பொதுமக்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது. கிளாம்பாக்கம், கோயம்பேடு, மாதவரம் ஆகிய பகுதிகளிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. நார்வே செஸ் போட்டியின் 8ஆம் சுற்றில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஃபேபியானோ கொரோனாவை வீழ்த்தினார். நார்வேயில் நடைபெற்று வரும் இந்த தொடரில் வெள்ளை காய்களுடன் விளையாடிய அர்ஜுன் எரிகைசி கடைசி நேரத்தில் லாவகமாக ஆடி வெற்றியை பதிவு செய்தார். அதே நேரத்தில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் 8ஆம் சுற்றில் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுராவிடம் அதே நேரத்தில் உலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் 8ஆம் சுற்றில் அமெரிக்க கிராண்ட் மாஸ்டர் ஹிகாரு நகமுராவிடம் தோல்வியடைந்தார். இதேபோன்று உலகின் நம்பர் 1 வீரரான மேக்னஸ் கார்ல்சன் சீனாவின் வெய்யிடம் தோல்வியடைந்தார். மகளிர் பிரிவில் இந்தியாவின் வைஷாலி ரமேஷ் பாபு உலக சாம்பியனான சீனாவின் ஜூ வென்ஜுனை வீழ்த்தி சாதனை படைத்தார்.